அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவன் எவ்வளோ பெரிய கடத்தல்காரனாக இருந்தும் அந்த காத்து வாயனை ஒன்றும் பண்ண முடியலையே. ம், தம்பி கூட்டாளியவே போலீஸில் பிடிச்சி கொடுத்தவனாச்சே அவன். ம் இப்போ என்னையும் பிடிக்க என்கிட்டயே சவால் வர்றான். டேய் காத்துவாயா, நான் யாருங்கிறத உனக்கு நிரூபிக்காமல் போக மாட்டேன்டா. அண்ணே வணக்கம். இவன் ஏனே அடிச்சிங்க? ஏன்டா கூட்டாளி, உன்னை அரெஸ்ட் பண்ண வச்சு என்ன அவமானப்படுத்தினா அந்த காத்து வாயனை எப்படி போட்டு தள்ளுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வந்து நீ வணக்கம் சொல்கிற இல்லை? சாரிண்ணே, நீங்கள் யோசிக்கிறது தெரியாமல் போயிடுச்சு. கொள்ளையடிச்சா அதில் பங்கு கேட்க தெரியுதுல்ல, அதே மாதிரி தான் நான் யோசித்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும், புரியுதா? என்ன மண்டே மண்டே ஆட்டுற, வாயை திறந்து பேசு. சரிண்ணே. ஆமாம், அந்த காத்து வாயனை பற்றி ஏதாவது கிடைச்சதா தகவல்? எதுவுமே தெரிஞ்சுக்க முடியலண்ணே. ஜெகச்சால கில்லாடியாக இருக்கானே. ஏனே மறுபடியும் அடிச்சிங்க? அந்த காத்து வாயனை பற்றி தெரிஞ்சிட்டு வாடானா அவனை பற்றி பெருமையாக பேசுகிற. சாரிண்ணே. நான் சொன்ன அந்த பத்து நாளைக்குள்ள அந்த காத்து வாயனை பரலோகத்துக்கு அனுப்பணும். அப்போ தான் நான் யாருன்னு அவனுக்கு தெரியும். செத்ததுக்கப்புறம் எப்படிண்ணே தெரியும்? சாரி, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அவன் தேவையில்லாமல் நம்மக்கிட்ட மோதிட்டானே. அவனுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் கூட்டாளி. கவலைப்படாதீங்கண்ணே, அவனை மூட்டையாகவே கட்டிடலாம். அவனை எனக்கு நல்ல அடையாளம் தெரியும். மாறு வேஷத்தில் போய் போட்டு தள்ளிடலாண்ணே. நாம் மாறு வேஷத்தில் போகிறது யாருக்குமே தெரியக்கூடாது, புரிஞ்சுதா? நம்ம ரெண்டு பேருமே மாறு வேஷம் போட போகிறோம். அப்புறம் யாருக்குண்ணே நம்மளை தெரிய போகுது? மறுபடியும் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
Later.
என்ன அது இவ்வளோ நேரமாச்சு, நம்ம வர சொன்ன அசிஸ்டண்ட்டை இன்னும் காணமே. ஆ, யாரோ கதவை தட்டுறாங்க. ஏன் டார்லிங் இப்படி பயந்து சாவறீங்க? இது பயம் இல்லை டார்லிங், அப்படியே கொஞ்சம் தடுமாறிட்டேன், அவ்வளோதான். சரி சரி, நானே போய் யாருன்னு பார்க்குறேன். ஏதாச்சும் ஆபத்துன்னா குரல் கொடு டார்லிங், ஓடி வந்துடுறேன். அட என்ன ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸர், எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு. என்னது கதவு திறந்ததும் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அவன் யார் நீங்கள்? உங்களுக்கு யார் வேணும்? டிடெக்டிவ் ஆஃபீஸர் தங்கக்கண்ணன் வேணும். அட அவரை உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க மேடம். நான் அவரை பார்த்துட்டு ரிட்டன் உங்ககிட்டவே கொடுத்துடுவேன். தம்பி நல்லா தான் பேசுது, உள்ள வாங்க. Good morning sir. ஆ, என்னது இவனா? ஆஹா, சொல்லவே இல்லையேயா. இவன் ஏடா கூட பிடிச்சவனாச்சே. ஆ, எங்கே போனாலும் நம்மளை விட மாட்டேங்கிறானே ஐயா. ஆ, காலை சுற்றின பாம்பு மாதிரி நம்மக்கிட்டேயே வர்றானே. வரட்டும் வரட்டும். ஆமாம், நான் ஒரு ஆள் தானே கேட்டேன், ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. நான் வேலைக்கு வந்திருக்கேன் சார். இவ என்னோட வேலைக்கு ஆப்பு வைக்க கூடவே வந்திருக்கா. ஆஹா, புருஷனுக்கேத்த பொண்டாட்டி. என்ன அது ஆப்பா? ஆப்பு உங்களுக்கு இல்லை, எனக்கு தான். பயப்படாதீங்க. ஆஹா, வந்தவனே ஆரம்பிச்சிட்டானேயா. இங்கே பாருங்கள், இந்த மனுஷனை நீங்கள் வேலையில் சேர்த்துக்க கூடாது. ஏம்மா, புருஷனை வேலைக்கு சேர்த்துக்கங்கன்னு கெஞ்சிற பொண்டாட்டியை பார்த்துருக்கேன். இப்போ தான் முதல் தடவையாக புருஷனுக்கு வேலையே தராதீங்கன்னு சொல்கிற பொண்டாட்டியை பார்க்குறேன். இந்த வேலையில் நிறைய ஆபத்து இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கு எட்டு பிள்ளைங்க இருக்குது. என்ன அது எட்டு பிள்ளைங்களா? ஏய்யா, குடும்பம் நடத்தினியா இல்லை வெறும் குழந்தையா பெற்றுக்கிட்டு இருந்தியாயா? குடும்பம் நடத்தி குழந்தை பெத்தேன், போதுமா? ஆஹா, குடும்பம் நடத்தி குழந்தை பெத்தேன்னு சொல்கிறானே. ம், குடும்பம் நடத்தாமல் எப்படியா குழந்தை வைக்க முடியும்? ம், இவனை சாதாரணமாக சேர்க்கக்கூடாது, டெஸ்ட் பண்ணி தான் சேர்த்துக்கணும். ஆமாம், ஏதாவது சாதனை பண்ணியிருக்கியாப்பா? எட்டு பிள்ளையோட நிப்பாட்டியிருக்கேன்ல, இதுவே பெரிய சாதனை இல்லையா? ஆஹா, கரெக்டாக தான் ஐயா சொல்கிறான். சரி, லட்சியம்னு ஏதாவது இருக்கா உனக்கு? லட்சியம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன். ஆஹா, லட்சியம்னு சொல்லி என் மனசையே தொட்டுட்டப்பா. ம், உன்ன மாதிரி ஒரு லட்சியவாதி தாயா எனக்கும் தேவை. நான் வைக்கிற இன்டர்வியூவில் நீ பாஸ் ஆயிட்டா இந்த அசிஸ்டண்ட் வேலை உனக்குத்தான், புரியுதா? சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுப்பீங்களா? பக்கி பக்கி சாதிக்கிறதுக்கு வழி சொன்னால் சம்பளத்தை பற்றி கேட்குறான் ஐயா. ம், என்ன பண்ணுறது? அதெல்லாம் தருவாங்க, புரியுதா? நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு நீ பதில் சொல்லணும், புரியுதா? ஓகே. சரி, மொத உன்னை பற்றி சொல்லு. பட்டு பட்டு. என்னது பட்டு பட்டா? ஏப்பா, இது பதில் மாதிரி தெரியலையே. பட்டுன்னு யாரையாவது லவ் பண்ணுறியா? அடி தொடப்பக்கட்டையால. அத்தி, புருஷன் மேலே ரொம்ப உயிராக இருப்பா போல இருக்கு. அறிவு இருக்கா உங்களுக்கு? ஆஹா, நமக்கு சந்தேகமாகவே இருக்கிற கேள்வியெல்லாம் இவன் கேட்குறானே ஐயா. நீ கேட்குற கேள்விக்கு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லணும்னு நீ தானே சொன்ன. ஓ, இது அந்த பட்டா? ஆஹா, நமக்கு எவ்வளோ பட்டாலும் புத்தி வர மாட்டேங்குது ஐயா. ஏப்பா, இன்டர்வியூவே வேணாம். அப்போது நேராக நான் வேலையிலே சேர்ந்துடலாமா? ஏன் அலையிற? ஆ? சொல்லுவல்ல.
என்னது, நான் அலையிறனா? வேலைக்கு என்னை வர சொல்லிட்டு அதுவும் என் பொண்டாட்டி முன்னாலேயே வச்சு நீ என்னை வேணும்னே அவமானப்படுத்துறியா? ஆஹா, அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டானே ஐயா. அட என்ன டார்லிங், மரியாதை இல்லாமல் உங்களையே எய்த்து பேசுகிறாரு. தொழில்னு வந்துட்டா ஆயிரம் இருக்கும் டார்லிங், நீ அதெல்லாம் கண்டுக்க கூடாது. மன்னிச்சிடுங்க சார், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஏப்பா உணர்ச்சி வசப்பட்டீன்னா திட்டுவியா என்ன? சரி அதை விடு, உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன், புரியுதா? ஓ, என்ட்ரன்ஸ் எக்ஸாமா? வெய் வெய், விட்டடிக்காமையே பாஸ் பண்ணிடுவேன். என்ன அது பிட்டடிக்காமையே பாஸ் பண்ணிடுவியா? ஆமாம், எந்த மாதிரியான டெஸ்ட் வைக்க போகிறீங்க? ஏம்மா நீ அந்த ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கோ போ. நம்மக்கிட்ட இருக்கிற டம்மி துப்பாக்கியை இவங்கிட்ட கொடுத்து அவன் பொண்டாட்டியோட உடம்புல காலில் சுட சொல்லுவோம். இவன் உண்மையான லட்சியவாதியாக இருந்தால் கண்டிப்பாக சுடுவான். ஆனால் துப்பாக்கி வெடிக்காது. என்னது, என் பொண்டாட்டியை ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்க சொல்லிட்டு என் கையில் துப்பாக்கியை கொடுக்குற? இந்த துப்பாக்கியால் உன் பொண்டாட்டியோட காலில் நீ சுடணும், புரியுதா? என்கிட்டயே துப்பாக்கி கொடுத்து என் பொண்டாட்டியவே என் கையாலேயே நீ சுட சொல்கிறியா? ம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி என்கிட்டயே சொல்லுவ? என்னையவே சோதிச்சு பார்க்குறியா? மாவனே இரு, உனக்கு சரியான ஆப்பு வைக்காம நான் போக மாட்டேன். ஏப்பா என்ன யோசிக்கிற? வேலை வேணுமா வேண்டாமா? வேலை வேணும். அப்பாடா ரூமுக்குள்ளே போயிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் டார்லிங். டெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் கில்லாடியாக தான் இருக்கீங்க டார்லிங். நான் சொல்கிறபடி நீ நடிக்கணும், புரியுதா? சரிங்க மாமா. ஆனால் இந்த வேலையில் மட்டும் நீங்கள் சேரக்கூடாது மாமா.
Later.
என்ன அது டம்மி துப்பாக்கியில் தீபாவளி பட்டாசு சுடுற மாதிரி டப்புன்னு சுடுறதுக்கு இவ்வளோ நேரமா? ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்துகிறானோ? நாம் கொடுத்தது ஒரிஜினல் துப்பாக்கின்னு நினச்சிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. அடப்பாவி, நான் ஒன்று டெஸ்ட் பண்ணுறதுக்கு டம்மி துப்பாக்கியை தான் ஐயா கொடுத்து அமிச்சேன். ம், அதை சுடுறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? ம், ஆ ஆமா, என்னது சத்தம் கேட்குது? ஆஹா, நம்ம கொடுத்தது டம்மி துப்பாக்கிலா? இவன் என்ன பண்ணான்னு தெரியலையே. அட சீக்கிரம் போய் பாருங்க டார்லிங், ஒன்று கிடக்க ஒன்று ஆகிட போகுது. ஏண்டி கொஞ்சம் முன்னாடி என்னை பாராட்டிட்டு இப்போ திட்டுறியா? அப்பாடா ரூமுக்கு வந்தாச்சு. ஆஹா, என்னது கீழே விழுந்து கிடக்குறா? ஏப்பா என்ன பண்ண?
நீ கொடுத்த துப்பாக்கி வெடிக்கலை, அதான் பக்கத்தில் இருந்த பூஜாடி எடுத்து அவன் மண்டையில் அடிச்சிட்டேன். ஆஹா, தப்பு பண்ணிட்டியேயா, தப்பு பண்ணிட்டியேயா. அந்த தப்பை பண்ண சொன்னதே நீ இப்போ வந்து இப்படி சொல்கிறியா? ஏப்பா, நான் உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்கு டம்மி துப்பாக்கி கொடுத்தா நீ அது வெடிக்கலன்னு பூஜாடி எடுத்து அடிச்சிருக்கியேயா. துப்பாக்கி வெடிக்கலைன்னா விட்டிருக்க வேண்டியது தானே ஐயா. அதை எப்படி விட முடியும்? என் லட்சியத்துக்காக நான் எதை வேணுமாலும் செய்வேன். ஆஹா, நாம் ஒன்று நினச்சி செய்ய சொன்னா அவன் ஒன்று நினச்சி செஞ்சிருக்கானே ஐயா. ஏய்யா, லட்சியத்துக்காக கட்டுன பொண்டாட்டியவே போட்டு தள்ளுவியா என்ன? லட்சியம்னு வந்துட்டா நாளைக்கு உங்களை கூட போட்டு தள்ள தயங்க மாட்டேன். என்னது, என்னையவே போட்டு தள்ளிடுவியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.